என்னது நாதஸ் திருந்திட்டானா அப்படின்னு கவுண்டமணி கேட்குற மாதிரி தான் இருக்குது சீமான் அவர்களோட பேச்சை கேட்கும்போது. சமீப காலமாக சீமான் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய என்ன கேள்வி கேட்டாலும் தலைவரை பற்றி பாசிட்டிவான விமர்சனங்களை மட்டும்தான் வைக்கிறாரே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, ஒருவேளை தலைவர் அரசியலுக்கு வராததாக இருக்குமா, அல்லது தலைவரோட ரசிகர்களின் ஓட்டை வாங்கலாம் அப்படின்னு சீமான் முயற்சி பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரில. மொத்தத்தில் இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதாவது சமீபத்தில் லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் தலைவரோட மகளான ஐஸ்வர்யா அவர்கள், அதாவது லால் சலாம் படத்தோட டைரக்டர், அவங்க வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா சங்கி இல்லை, சங்கியாக இருந்தால் இந்த படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பயங்கரமான பேசுபொருளாக மாறிச்சு, விவாதத்துக்கும் உள்ளாச்சு. இது பற்றி சீமான்கிட்ட கேள்வி கேட்கும்போது சீமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Rajinikanth ஐயாவுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுறாரு. அவருக்கு இமயமலைக்கு போகணுன்னு தோணுது, போகிறாரு. மோடி, ஆதித்யநாத் இவங்கெல்லாம் தலைவரோட நண்பர்கள், அதனால் அவங்கள போய் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் துக்ளக் விழாவிலையும் கலந்துக்கிறாரு, திமுக கலைஞர் கருணாநிதி ஐயாவோட விழாவிலையும் கலந்துக்கிறாரு.
துக்ளக்கு விழாவை கூப்பிட்டாலும் போறாரு, ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போறாருல்ல.
அவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக தான் இருக்கார். ஒரு திரைக்கலைஞரை சுதந்திரமாக செயல்பட விடுங்க, இது எல்லாத்துக்கும் மேலே சங்கி அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கு சீமான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.